Samugam டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் Samugam டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே பற்றி எரிந்து அணுமின் நிலையம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. உலகின் மிகப்பெரிய ராணுவ கூட்டமைப்பான நேட்டோவில் இணைய முயன்றதற்காக உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. இந்த போர் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இதில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் உள்ளன. அவை ஆயுதம் சப்ளை மற்றும் பொருளாதார உதவிகளை உக்ரைனுக்கு வழங்குகின்றன. இதன் மூலம் போரில் உக்ரைன் இன்னும் தாக்குப்பிடித்து நிற்கின்றது. அதே சமயம் போரை நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடும்படி உலக நாடுகள் பலவும் வலியுறுத்துகின்றன. ஆனால் போர் முடிவுக்கு வந்த பாடில்லை. அதற்கு மாறாக அவ்வப்போது இரு நாடுகளும் தீவிர தாக்குதலில் ஈடுபடுகின்றன. இந்த சூழலில் முதன்முறையாக உக்ரைன் படைகள் நேற்று ரஷ்யாவிற்குள் நுழைந்தன. அங்குள்ள குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகள் சரமாரி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதனால் அங்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கையாக பொதுமக்கள் 76,000 பேர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். அதே சமயம் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகள் முன்னேறுவதை தடுக்க ரஷ்யா தனது ராணுவத்தை குவித்து வருகின்றது. ஜோர்டான் மக்களின் வாழ்க்கைக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் எதனையும் நாடு சகித்துக் கொள்ளாது என்று அரசர் அப்துல்லா அமெரிக்காவிடம் கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை வலுப்படுத்துவது மற்றும் மண்டல வளர்ச்சி ஆகியவற்றை உள்ளடக்கிய ஆலோசனைக் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. ஜோர்டான் மக்களின் வாழ்க்கைக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் எதனையும் நாடு சகித்துக் கொள்ளாது என்று அரசர் அப்துல்லா ஜோர்டான் நாடு எந்தவொரு நாடும் போர் செய்வதற்கான தளமல்ல என்று தெளிவுபடுத்தியுள்ளார். ஜோர்டான் மக்களின் வாழ்க்கைக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் எதனையும் நாடு சகித்துக் கொள்ளாது என்று அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் தொடரும் போரானது அந்த பகுதியின் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று எச்சரித்த அவர், உடனடியாக நிரந்தர போர் நிறுத்த ஒப்பந்த முடிவை ஏற்படுத்தி போரை நிறுத்த சர்வதேச முயற்சிகளுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேற்கு கரையில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான தாக்குதலால் ஏற்படும் ஆபத்துக்களை பற்றி எச்சரித்த அரசர், ஜெருசலேமில் இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ புனித தலங்களில் நடைபெறும் அத்துமீறல்களை பற்றியும் குறிப்பிட்டார். பாலஸ்தீனியர்கள், இஸ்ரேல் மக்கள் மற்றும் ஒட்டுமொத்த பகுதியின் பாதுகாப்பிற்கான உத்தரவாதத்திற்கு இரு நாடு தீர்வே அடிப்படையான ஒரே வழியாக இருக்கும். பரந்த அமைதி ஏற்பட வழிவகுக்கும் என்று அதன் முக்கியத்துவம் பற்றி மீண்டும் உறுதிபட கூறியுள்ளார். ஐநா நிவாரண மற்றும் பணிக்கழகம் காசாவில் லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்களுக்கு தொடர்ந்து உதவிகளை வழங்க ஆதரவாக இருக்க வேண்டும் என்றும் இந்த சந்திப்பின் போது அரசர் அப்துல்லா கேட்டுக் கொண்டுள்ளார். காசாவில் தொடரும் போரை விரைவில் நிறுத்த முடியும் என்று அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகிய பின்னர் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், போர் நிறுத்தம் தொடர்பாக நான் ஒன்றிணைந்த திட்டமானது G7 நாடுகள், ஐநாவின் பாதுகாப்பு சபை மற்றும் பலரால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பிராந்திய போராக மாறாமல் இருக்க நானும் எனது குழுவும் இணைந்து அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இலகுவாக இது ஒரு பிராந்திய போராக மாறக்கூடும் என்று எச்சரித்துள்ளார். மேலும் தமது பதவிக்காலம் முடிவடைவதற்குள் காசா போரை நிறுத்த முடியும் என தாம் நம்புவதாக ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். எனினும் போர் நிறுத்தம் தொடர்பாக அடுத்த வாரம் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து உள்ளிட்ட மத்தியஸ்தர்கள் சமீபத்தில் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அதனை இஸ்ரேலிய நிதி அமைச்சர் பெசலெல் ஸ்மோட்ரிச் நிராகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உகண்டா தலைநகர் கம்பலாவில் குப்பை மேடு சரிந்து விழுந்ததில் 18 பேர் உயிரிழந்தனர் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக பெய்து கடும் மழை காரணமாக இந்த குப்பை மேடு சரிந்துள்ளதாகவும் அதற்கு அருகில் உள்ள வீடுகள் புதையுண்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் பலர் இதில் சிக்குண்டுள்ள நிலையில் மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் இதுவரையில் 14 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாகையிலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு கப்பல் போக்குவரத்து என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகம் வரை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி காணொலி காட்சி மூலம் பிரதமர் மோடி கப்பல் சேவையை தொடங்கி வைத்தார். ஆனால் புயல் மற்றும் வடகிழக்கு பருவமழையை காரணம் காட்டி சேவை தொடங்கிய சில நாட்களிலேயே கப்பல் சேவை நிறுத்தப்பட்டதால் இரு நாட்டு சுற்றுலா பயணிகளும் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கப்பல் சேவை தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நாகையிலிருந்து இலங்கைக்கு மீண்டும் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டு அந்தமானில் இருந்து சிவகங்கை கப்பல் கடந்த வாரம் நாகை துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இலங்கைக்கு கப்பல் சோதனை ஓட்டம் கடந்த சில நாட்களாக நடைபெற்று வந்த நிலையில் வரும் 16ஆம் தேதி முதல் நாகையிலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு கப்பல் போக்குவரத்து தொடங்கியிருப்பதாக தனியார் கப்பல் நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேலும் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் இன்று நள்ளிரவு முதல் டிக்கெட் முன்பதிவு செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் கப்பல் சேவை தொடங்கியிருப்பதால் இரு நாட்டு சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.